அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் இந்தியாவிலேருந்து துபாய்க்கு கிளம்புறதுக்கு என்ன மாதிரியான திங்ஸ் எல்லாம் வாங்கினேன், எப்படி பேக் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் ஒரே நாளில் எடுத்தது கிடையாது, ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தது, எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் ரெசிபி எதுவும் இல்லை, ஸோ அதனாலேயே உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் எல்லாத்துலேயுமே துபாய்க்கு கொண்டுட்டு போகிறதுக்குன்னு ஒவ்வொரு சில சாமான்லாம் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. அம்மா கொடுத்தது, நான் இங்கே வாங்கினது அப்படிங்கிற மாதிரி. அண்ட் அடுத்ததாக நான் முதல்ல பண்ண வேலை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மசாலா தூள் வந்துட்டு அரைக்கிறது. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. நம்ம ஊர் மசாலா வந்துட்டு நம்மளோட சமையலுக்கு அதிகமாக தேவைப்படும் இல்லையா? ஸோ அதை அரைக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா மிளகா, மல்லி, அப்புறம் அதுக்கு போடுற மஞ்சள், ஜீரகம், சோம்பு, மிளகு இந்த மாதிரியான ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் இந்த மசாலா வீடியோவில் யூஸ் பண்ணும்போது எல்லாமே நிறைய பேர் இதோட ரெசிபி வந்துட்டு கேட்குறீங்க, எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லா வகையான சமையலுக்குமே இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மொதல் வேலையாக வந்து பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு வாங்கி முதல்ல மிஷினில் அரைக்க கொடுத்தாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முக்கியமாக ஒரு மண் சட்டி வந்து வாங்க வேண்டியது இருந்தது. எங்கள் ஊரில் வந்து ஒரு மண் பாத்திர கடை, ஒரு பெரிய கடை வந்துட்டு ஒன்று இருக்கும். அதை தேடி தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக நானும் என் ஹஸ்பண்டும் அலைஞ்சிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த கடையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இப்போ அந்த இடத்துல அந்த கடையே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது எங்களுக்கு தெரியாது. ஒரு வழியாக அலைஞ்சிட்டு திரும்பி ரிட்டன் வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அவல் வந்துட்டு ஒரு அண்ணா கொண்டுட்டு போயிட்டு இருந்தாங்க பைக்கில். சம்பா அவல் இருக்குது இல்லையா, இது ஒரு மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த அவல் வந்துட்டு ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், யாராவது கொண்டுட்டு வர மாட்டாங்களா, நம்ம வாங்கிட்டு போயிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி. கரெக்டாக அந்த டைம் கொண்டுட்டு வந்தனால வாங்கியாச்சு. இந்த கால்படி உலக்கு வரும் இல்லையா, அதில் நாலு உலக்கு வந்துட்டு ஐம்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக ஒரு படி ஒரு படி வந்துட்டு ஐம்பது ரூபா அந்த மாதிரி. ஸோ நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு படி கிட்ட வாங்கிட்டேன். ஏன்னா இது வந்துட்டு நல்லா யூஸ் ஆகும், பிள்ளைங்களுக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ அதை வாங்கிட்டு என்னோடய ஃப்ரெண்டோட ஷாப்க்கு வந்து நான் போயிருந்தேன். அவங்க வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி மண் பாத்திர கடை இருக்குது, வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவங்கள பார்க்கும்போது நான் சொல்லிட்டு இருந்தேன், நான் ஒரு மண் பாத்திரம் வாங்கணும், அந்த கடையே இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் இதை வந்து எனக்கு சொன்னாங்க, இந்த இடத்துல ஒரு கடை இருக்குது, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே போனால் சின்னதாக ஒரு ஷாப் தான், நிறையா மண் பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. நல்ல குவாலிட்டியாக இருந்தது.
எனக்கு வந்துட்டு இந்த கருப்பு கலரில் வரும் இல்லையா தெரக்கோட்டா மண் சட்டி, அது வந்துட்டு வாங்கணும்னு தான் ஆசை. ஏன்னா நம்ம மண் சட்டியில் சமைக்கிறதே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த தெரக்கோட்டா மண் சட்டின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, கருப்பு கலரில் வரக்கூடியது, இதில் சமைச்சோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால அது ஒன்று. அதுக்கப்புறம் சின்னதாக ரசம் வைக்கிற மாதிரியான ஒரு மண் பாத்திரம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணி போயிருந்தேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு பார்த்த சட்டி வந்து பார்த்திங்கன்னா ரசம் வைக்கிறதுக்கு ரொம்ப குட்டியாக இருந்தது. ஸோ அதனால் இதை விட கொஞ்சம் பெருசாக வந்துட்டு பார்த்து நான் எடுத்துக்கிட்டேன். அண்ட் இந்த கடையில் வந்துட்டு மண் பாத்திரம் மட்டும் இல்லாமல் அந்த மண்ணுமே வச்சுருந்தாங்க. அந்த இந்த பாத்திரம்லாம் செய்யக்கூடிய மண் இருக்கு இல்லையா, அதுவுமே வச்சுருந்தாங்க. அண்ட் அந்த தெரக்கோட்டா மண் சட்டியில் நான் இந்த பாத்திரம் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருந்தேன். நல்ல வெயிட், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ கிட்ட இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்துட்டு எடுத்திருந்தேன். அங்கேயே வந்துட்டு செக் பண்ணி கொடுத்தாங்க, தண்ணி ஊற்றி லீக் ஆகுதா அப்படிங்கிற மாதிரிலாம் செக் பண்ணியே வந்துட்டு எனக்கு கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இந்த சட்டி வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குவாலிட்டியுமே நல்லா இருந்தது, வெயிட்டும் நல்லா இருந்தது. ஏன்னா மண் சட்டி எப்பவுமே நல்ல வெயிட்டாக பார்த்து எடுக்கணும், அப்போ தான் அதுக்கு வந்து லைஃப் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தெரக்கோட்டா மண் சட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நான் செக் பண்ணியிருக்கேன், விலை வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க. அந்த குட்டி மண் சட்டி வந்து ஐம்பது ரூபா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கினேன். தெரக்கோட்டா பாத்திரம் பொறுத்த வரைக்கும் நல்ல இவ்வளோ குவாலிட்டியில் இவ்வளோ வெயிட்டில் த்ரீ ஹண்ட்ரட்க்கு கிடச்சது வந்து எனக்கு ரொம்பவே நல்ல லாபமாக தான் தெரிஞ்சது. ஏன்னா நான் ஆன்லைன்லலாம் செக் பண்ணும்போது six hundred to eight hundred வரைக்கும் இருந்தது. துபாயிலுமே லூலூலெல்லாம் செக் பண்ணியிருக்கேன், அங்கேயுமே ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் கூட தெரக்கோட்டா பாத்திரம் வந்து வச்சுருக்காங்க. ஓகேன்ட்டு நான் இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் வாங்கிட்டேன். அண்ட் நெக்ஸ்ட்டு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்துட்டு வாங்கினேன். ஆக்சுவலாக ஆயில் வந்துட்டு நான் மொத்தமாக வாங்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே ஒரே பார்சலில் வந்து நம்மளால் வைக்க முடியாது. ஒவ்வொரு பார்சல்லையும் ஒரு ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர் அந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு பேக் பண்ணுறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலெண்ணெய் வந்துட்டு ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தேன். கூடவே ஒரே ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கியிருந்தேன். அது வந்து வீட்டு யூஸ்க்காக, அங்கே இந்தியாவில் யூஸ் பண்ணுறதுக்காக நான் வாங்கினது. ஸோ மற்ற எண்ணெய்லாம் வந்துட்டு வாங்கணும். இதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் நான் போய் வாங்கினேன். அந்த டைமில் நான் வீடியோ எடுக்கலை. ஓகே. அண்ட் இது வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு. இது வந்து எங்கள் மாமி வந்துட்டு அரைச்சி கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக நான் வந்து கருப்பு கவுனி அரிசி, கருப்பு உளுந்து ரெண்டும் சேர்த்து ஒரு சத்து மாவு மாதிரி ரெடி பண்ணுவேன். பட் இதில் மாமி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம் வந்து சேர்த்துருந்தாங்க. திணை, வரகு இந்த மாதிரி இன்னும் நிறைய சொன்னாங்க. எனக்கு ஞாபகம் இல்லை, நான் வேணால் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன். அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அரைக்கும் போது லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி, அதாவது ரொம்ப நெரு நெருன்னு இல்லாமையும் ரொம்ப நைஸாகவும் இல்லாத மாதிரி நான் அரைக்க சொல்லியிருந்தேன். ஏன்னா இதில் நம்ம கூழ் இல்லை கஞ்சி ஏதாவது காய்ச்சிரோம் அப்படின்னா ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா பிள்ளைங்களுக்கு கொமட்டுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் நெரு நெருன்னு இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த டைப்பில் தான் நான் அரைக்க சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அரைச்சி தந்துட்டாங்க. பட் குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கூட, கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோ கிட்ட இருந்த மாதிரி இருந்தது. சரி, மொத்தமாக வெயிட் செக் பண்ணதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கொண்டுட்டு போக முடியுமோ அவ்வளோ கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மில்லட்ஸ் எல்லாம் எனக்கு வாங்க வேண்டியது இருந்தது. என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் நார்மல் இட்லி தோசையை விட வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி, வரகு, திணை இந்த மாதிரி ஐட்டம் சேர்த்து பண்ணுறது தான் அதிகம்.
ரீசன்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அங்கே துபாயில் சுத்தமாக ஒன்றுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வரகு, திணை, சாமை இந்த மாதிரி ஐட்டம் கூட கிடைக்கும். பட் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் கருப்பு கவுனி அரிசி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கிடைக்காது. ஸோ அதனாலேயே நான் கவுனி அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கிலோ கிட்டே நான் வாங்கினேன். மற்றது எல்லாமே ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி வர மாதிரி பார்த்து எடுத்துக்கிட்டேன். என்னெல்லாம் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, ராகி, திணை, கம்பு, வரகு, அதுக்கப்புறம் சாமையில் ஒரு அரை கிலோ போல் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் then next வந்து பார்த்திங்கன்னா மாசி வந்துட்டு வாங்கினேன். இது வந்துட்டு ஒரு வகையான கருவாடு. இது வந்து உள்ளே இந்த மாதிரி உடச்சி பார்த்தோம் அப்படின்னா கண்ணாடி மாதிரி இருக்கணும். அப்போ தான் இது வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். கருவாடுலேயே இது வந்துட்டு ஒரு வகையான காஸ்ட்லியான கருவாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிலோ வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட் கிட்ட நமக்கு வரும். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்குது. நிறைய குக்கிங்க்கு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுலேருந்து ஒரு ஹாஃப் கேஜி மட்டும்தான் நல்லா வாங்க முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே வெயிட் வந்து ஜாஸ்தி ஆயிரும்னு சொல்லிட்டு ஸோ அதையுமே பவுட்ரு பண்ணி கொண்டுட்டு போகலான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் மசாலா வந்துட்டு அரைக்க கொடுத்துருந்தேன் இல்லையா, அது ரெடியாகி வந்துருச்சு. அண்ட் இது வந்துட்டு சத்து மாவு, கூடவே பருமாவு வந்துட்டு நான் கேட்டிருந்தேன் எங்கள் மாமிக்கிட்ட. இது வந்து வாடா பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் அடை பண்ணுறதுக்கெலாம் வந்துட்டு தேவைப்படும். ஸோ அதனால் அதுவுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ட் இது போக அம்மா வந்துட்டு எனக்கு இடியப்ப மாவு கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லி காட்டியிருந்தேன் இல்லையா, அது வந்துட்டு இந்த பாக்ஸோடையே நான் கொண்டுட்டு வந்திருந்தேன். பட் இப்படியே கொண்டுட்டு போனோம் அப்படின்னா நமக்கு பார்சல் பண்ணும்போது நிறைய இடத்த வந்து இதை அடைச்சிரும். ஸோ அதனால் எல்லாத்தையும் வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு நீட்டாக பேக் பண்ணி கொண்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஜிப்லாக் கவருமே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் கவர்ஸ் வாங்கும் போதே பெரிய கவர்ஸில் கொஞ்சம், சின்ன கவர்ஸில் கொஞ்சம்னு பார்த்து பார்த்து வாங்கியிருந்தேன். ஏன் அப்படின்னா ஒரே கவர்லேயே வந்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம வச்சிட வேணாம். இப்போ மாவு நான் பேக் பண்ணுறேன் அப்படின்னா ஃபுல்லாக ஒரே கவரில் வைக்காமல் ரெண்டு கவரில் நான் பேக் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா இன்கேஸ் வெயிட் செக் பண்ணும்போது ஒரு வேளை வெயிட் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா பெரிய பாக்கெட் நான் கொண்டுட்டு போயிட்டு சின்ன பாக்கெட்டை வந்து இங்கே வச்சுட்டு போகலாம். பின்னாடி யாராவது வந்தாங்கன்னா கொடுத்து விட சொல்லலாம் இல்லையா. நம்ம மொத்தமாக ஒரே கவரில் பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு முழு பொருளை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். அங்கே போய் நமக்கு யூஸ் ஆகாத மாதிரி போயிடக்கூடாது. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருளையுமே ரெண்டு ரெண்டு கவரில் வந்துட்டு நான் பேக் பண்ணிக்கிட்டேன். நான் இப்படி பேக் பண்ணனாலேயோ என்னமோ தெரியல, வெயிட் வந்து நிஜமாலே கூட ஆகி அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு பாக்கெட்டை வச்சுட்டு போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்தது. ஸோ நல்லதாக போச்சு நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு கவராக வந்துட்டு பேக் பண்ணும் போதே பண்ணது. நாங்கள் நாலு பேர் இந்தியாவிலேருந்து கிளம்புறோம் அப்படின்னா நிறையா லக்கேஜ் வந்து கொண்டுட்டு வரலாம். ஆனாலுமே நம்ம நினப்போம் இவ்வளோ கிலோவாக நம்ம கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எப்படியும் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக தான் ஆகும். ஒன்று ஒன்றா தான் நம்ம வாங்கியிருப்போம், ஆனால் எல்லாமே சேர்ந்து வெயிட் வந்து பார்த்திங்கன்னா கூடிரும். மெயினாக இங்கேருந்து நம்ம வாங்குகிற திங்ஸ் தாண்டி நம்ம அங்கேருந்து கொண்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது இல்லையா, அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையாக வெயிட் வந்து ஏறும். ஸோ அந்த இதெல்லாம் விவரம்லாம் பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் சொல்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக கவரில் பேக் பண்ண வேண்டிய ஐட்டம் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இது போக மாசி வந்து எங்கள் மாமிக்கிட்ட கொடுத்துருந்தாங்க, அவங்க வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறமா அரைச்சி பேக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அண்ட் எல்லா பொருளுமே நான் இதில் வந்து காட்டியிருக்கேனா, என்னென்னலாம் கொண்டுட்டு வந்தேன்னு காட்டியிருக்கேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா அப்பப்போ ஞாபகம் வரும்போது ஒவ்வொரு திங்ஸ் வாங்குவோம். அதை வந்துட்டு பேக் பண்ணும்போது எல்லாத்தையும் நான் ஒன்றா பேக் பண்ணுற மாதிரி நான் காட்டலை. ஏன்னா டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதனால் நான் இங்கே வந்து எல்லாத்தையுமே காட்டலை. துபாய்க்கு போய் பார்சல் ஓப்பன் பண்ணுவேன் இல்லையா, அப்போ வந்துட்டு நான் என்னென்ன கொண்டுட்டு வந்தேன் அப்படிங்கிறத மொத்தமாகவே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். எது எது முக்கியமாக வாங்கிட்டு வர்றோம், எது எது அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸுமே நான் வந்துட்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்சல் பண்ணுறது எல்லாத்தையும் வந்துட்டு பார்சல் பண்ணி வச்சாச்சு. நேம்லாம் வந்துட்டு பெருசாக எழுதலை. எதனாலனா கலர் டிஃப்ரெண்ட் வந்து நமக்கு தெரியும்ல, சத்துமா ஒரு கலரில் இருக்கும், பருமா ஒரு கலரில் இருக்கும், இடியப்பமா ஒரு கலரில் இருக்கும். லைட்டாக அந்த டிஃப்ரெண்ட் தெரியும்ல. ஸோ அதனால் நான் இதில் பெருசாக பேர்லாம் வந்துட்டு ஒன்றும் எழுதிக்கல, அப்படியே வச்சுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிராசரி ஐட்டம்ஸ் வந்துட்டு கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அது போக கூடவே நல்லெண்ணெய், அப்புறம் அம்மா கொடுத்து விட்டிருந்த புளி இருந்தது இல்லையா, அது ஊருக்கு போகும்போது வாங்கின கருப்பட்டி, நாட்டு சக்கரை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா பார்சல் வந்துட்டு ஒன்று ஒன்றா பண்ணி பண்ணி வெயிட் நாங்கள் பார்த்து பார்த்து வச்சுருந்தோம். மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே நாள் உட்காந்து பார்சல் பண்ணலை. இது வந்துட்டு ஒரு பார்சல் பண்ணும்போது அந்த டைமில் வந்து நான் எடுத்திருந்தது. எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கவருக்குள்ளே வச்சு நல்லாவே டேப் போட்டு சுற்றி நல்லா சூப்பராக சீல் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா லீக் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக. அண்ட் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மிளகாய் வாங்கியிருந்தேன். நார்மல் காஞ்ச மிளகாய் தாளிப்புக்கு நம்ம வந்து சேர்ப்போம் இல்லையா, அது. அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி வரும்ல, இந்த பட்கல் வத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதுவுமே நான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு சில ரெசிபீஸ்க்கு வந்து எனக்கு தேவைப்படுது. நார்மல் வத்தல் கூட நான் துபாயில் வந்துட்டு எனக்கு ஈஸியாக கிடச்சிருது. பட் இந்த காஷ்மீரி சில்லி வந்துட்டு கிடைக்க கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் இங்கேருந்து வாங்கிடலான்னு சொல்லிட்டு ஒரு கால் கிலோ போல் மட்டும் அது வாங்கியிருந்தேன். அண்டு நார்மல் வத்தலில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த காம்பு இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையும் இங்கேயே பிச்சிட்டேன். பிச்சிட்டு ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணிட்டேன். இது வேறு எதுக்கு தேவையில்லாமல் இடத்த அடைச்சிக்கிட்டுன்னு. ஏன்னா நான் சமையலுக்கு போடும்போது நம்ம எப்படி இந்த காம்பை பிச்சுட்டு தான் போட போகிறோம் இல்லையா. ஸோ அதுவே ஒரு இரநூறு கிராம் கிட்ட வரும் போல். அதனால அதை ஃபுல்லாக பிச்சுட்டு அந்த மிளகா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கவரில் போட்டிருந்தேன். காஷ்மீரி சில்லியில் ஆல்ரெடி அந்த காம்பு பிச்சே தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் நான் அதை ஒன்றுமே பண்ணலை, அப்படியே லைட்டாக செலோ டேப் மட்டும் போட்டு சுற்றி வச்சுட்டேன். அண்ட் காஞ்ச மிளகா வந்து நம்ம சமையலில் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பெரும்பாலும் மிளகாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழுத்து அதுக்கப்புறம் ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருக்குது இல்லையா, இந்த மிளகா வந்து அதிகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிளகா வந்துட்டு நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து கேன்சர் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்டர் ஸ்பீச் வந்து நான் பார்த்தேன். எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலை. பட் ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு டாக்டர் வந்து சொல்லும்போது என்னால் அதை ஏற்றுக்காமலும் இருக்க முடியலை. ஸோ அதனால மோஸ்ட்டாக நான் இந்த மாதிரி மிளகா இருந்தது அப்படின்னா உடனே அதை வந்து எடுத்து தூக்கி போட்டுருவேன்.
ஸோ ஜஸ்ட் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஓகே, அண்டு மற்ற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படி அப்படி கடந்தது. ஏன்னா சில பொருள் வந்துட்டு கவரில் வச்சுட்டு செல்லோடேப் போட வேண்டியது இருந்தது. ஸோ அந்த மாதிரி போட்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்சல் வந்து நாங்கள் பேக் பண்ணி வச்சோம். அண்ட் அடுத்த முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து மாத்திரை. மெயினாக பிள்ளைங்க வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பொருள் எல்லாமே நமக்கு வீட்டில் இருக்கணும். நார்மலாக இங்கே இருக்கிறோம் அப்படின்னாலுமே நம்ம இதை வந்து ஸ்டாக் வச்சுருப்போம். இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம் வந்துட்டு கிடைக்காது. நிறைய காம்பினேஷன் டேப்லெட்ஸ் வந்துட்டு நிறைய அங்கே கிடைக்காது. அதனாலே ரொம்ப மெயினாக தேவைப்படுற ஒரு சில டேப்லெட்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு போயிடுவேன். மெயினாக வந்து பேராசிட்டமாலு, அதுக்கப்புறம் லோபாரெட்டு, பிள்ளைங்களுக்கு கண்ணுக்கு காதுக்கு அதுக்கப்புறம் மூக்குக்கு ஊற்றுற ட்ராப்ஸு, சளிக்குள்ள மருந்து, டயாரியாக்குள்ள மருந்து, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ், கோல்டு காஃப் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிடுவேன். மெயினாக இந்த மாதிரி மருந்து மாத்திரைலாம் நான் வாங்கும்போது அதிகமான டைம் வந்து இது எங்களுக்கு யூஸ் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி துவா செஞ்சுட்டே வாங்குவேன். ஏன்னா எந்த பொருள் வாங்கினாலும் நம்ம நல்லா யூஸ் பண்ணணும்னு நினைப்போம். இந்த மருந்து மாத்திரைன்னா நமக்கு நோய் வந்தால் தான் இது யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதனாலேயே மருந்து மாத்திரை வந்து எமர்ஜென்சிக்கு நம்ம கையில் வச்சுக்குவோம், ஆனால் அதிகமாக இது யூஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே துவா செஞ்சு தான் வாங்குவேன். ஓகே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்னென்ன இதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வாங்கியாச்சு. அப்புறம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாக வந்து எங்கள் மாமி வீட்டில் தான் நாங்கள் வந்து சாப்பிட்டோம். ஏன்னா எனக்கு வந்துட்டு ஒரு சில வேலையெல்லாம் இருந்தது. வீட்டில் உள்ள திங்ஸ் எல்லாமே ரீஅரேஞ்ச் பண்ணணும்ல, வேணா வந்து கொஞ்சம் சாமான்லாம் நான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், வீடெலாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒர்க்லாம் எனக்கு இருந்தது. அப்படின்றனால ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா மாமி வீட்டில் தான் சாப்பிட்டோம். நான் இதை ஷூட் பண்ணும்போது அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெருநா பசியாறு வந்துட்டு இருந்தது. வட்டலப்பம், கோழியப்பம், இடியாப்பம், ஜவ்வரிசி, பரோட்டா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. ஸோ சூப்பராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க்கு, வீட்டில் உள்ள ஒர்க் பார்க்குறது, பேக்கிங் ஒர்க் பார்க்குறது, அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அண்ட் ஃபைனலாக நாங்கள் கிளம்புறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் பேக் பண்ணியாச்சு. கீழே வைக்க பயமாக இருந்தது. ஏன்னா ஒரு சில க்ராசரி ஐட்டம்ஸ் இருக்குது, எறும்பு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ரூமில் இருக்கிற பெட்டை வந்து பார்த்திங்கன்னா சாத்தி போட்டுட்டு அந்த கட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையும் வந்துட்டு எல்லா லக்கேஜையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்தோம். ஒவ்வொரு லக்கேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் செக் பண்ணி அதில் வந்துட்டு எழுதி வச்சாச்சு, எந்தெந்த லக்கேஜில் எவ்வளோ எவ்வளோ கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அட்டைப்பட்டியில் வந்துட்டு ஈஸியாக எழுதியாச்சு. இந்த பேக் அதுக்கப்புறம் சுட்கேஸ்லாம் இருந்தது இல்லையா, அதில் வந்து சின்னதாக ஒரு செல்லோ டேப் வந்துட்டு கட் பண்ணி ஒட்டிட்டு அதில் வந்து எழுதி வச்சுருந்தேன் எது அதில் எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இது போக எக்ஸஸாக இருக்கிறது, அது போக ஹேண்ட் லக்கேஜ் அதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பேக் பண்ணணும். எப்போவுமே இந்த லக்கேஜ் பிரச்சனை தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனை. இது எல்லாத்தையும் எப்படியாவது கொண்டுட்டு போய் சேர்த்தா தான் ஒரு வழியாக நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அப்புறம் அன்னைக்கு லாஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா, வீட்ல இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த ரைஸ் குக்கர், அதுக்கப்புறம் ஒரு சில சமையலுக்கான பாத்திரங்கள்லாம் எடுத்து போட்டிருந்தேன் இல்லையா, அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நான் திரும்ப எடுத்து வச்சுட்டேன். சொல்லப்போனால் நான் வந்து நிறைய பொருள் வந்து எடுத்து புழங்கலை. நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். பட் எல்லா பொருளுமே இங்கே என்கிட்ட இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டு புழங்கணுன்னா போகும்போது திருப்பி எல்லாத்தையும் உட்காந்து நம்ம தான் அடுக்கி வச்சுட்ருக்கணும். ஜஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்துக்காக எதுக்கு போட்டுட்டு எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வச்சு தான் நான் யூஸ் பண்ணேன். ஸோ ஒரு வழியாக ரெண்டு மாதத்தை வந்து பார்த்திங்கன்னா ஓட்டியாச்சு. மெயினாக வந்து ரைஸ் குக்கர் எடுத்து வச்சுட்டு கூடவே இந்த ட்ரைப்ளை கடாய், அதுக்கப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர்லாம் இருந்தது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃபாக வச்சுட்டு போகணும். ஸோ அதனாலே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து அதில் அதெல்லாம் ஒரு கவரில் வச்சு எங்கெங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இது போக பிளேட்ஸு கொஞ்சம் மெலமன் பிளேட்ஸ் எல்லாமே வெளில கொஞ்சம் எடுத்திருந்தேன் இங்கே யூஸ் பண்ணுறதுக்காக. ஸோ அதையுமே எடுத்து உள்ளே வச்சாச்சு. ஸோ இது போக வீடு க்ளீன் பண்ணுற வேலை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. ஏன்னா நான் இடையிலேயே வந்துட்டு நார்மலாக க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதனால் போகிற டைமில் பெரிய வேலையாக இருக்க வேணான்றதுனாலேயே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணியாச்சு. அண்டு நாங்கள் கிளம்புறதுக்கு மொதல் நாள் மதியானம் வந்து பார்த்திங்கன்னா மாமி வீட்டில் சாப்பிடும் போது இது எடுத்திருந்தேன். அன்னைக்கு லஞ்சுக்கு வந்துட்டு பொரிச்ச இறால், சாம்பார், ரசம், கீரை எல்லாமே இருந்தது, சாப்பிட்டாச்சு. அண்ட் இந்த வீடியோ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபைனலாக எடுத்தது. ஏன்னா இது வந்து ஃபைனலாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வாங்கும் போது நான் வந்து எடுத்திருந்தேன். ஏன்னா மற்ற திங்ஸ் வந்து நம்ம முன்னாடியே வாங்கிடலாம், பட் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்துட்டு முன்னாடியே வாங்கி வைக்க முடியாது இல்லையா? அதுவும் மெயினாக இந்த தம்மடை, அடை இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்துட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் கடைசியாக வாங்கி அதை வந்து ஹேண்ட் லக்கேஜில் சிக்கன் லக்கேஜ்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். எப்படி நம்ம ஃபாரின்லேருந்து இந்தியாவுக்கு வர்றோம் அப்படின்னா ரிலேட்டிவ்ஸுக்கெலாம் சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வர்றோமோ அது மாதிரி நம்ம இந்தியாவிலேருந்து திருப்பி போகும்போது மெயினாக இந்த மாதிரி இங்கே உள்ள ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் வாங்கிட்டு போவோம். ஏன்னா அங்கே வந்துட்டு நமக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குலாம் கொடுக்கறதுக்காக நிறையா ஸ்நாக்ஸ் வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். லக்கேஜ் ஒரு வேளை கூட ஆகி எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்தால் கூட ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸில் எதுவும் கை வச்சிடக்கூடாது, மற்றதை வேணால் நம்ம எடுத்து வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் தான் இருந்தது. ஏன்னா அங்கே எவ்வளோ பேருக்கு என்னென்ன கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு பிளானிங்கில் இருப்போம். ஒன்று ரெண்டாக எடுத்துட்டா கூட அது மிஸ் ஆகிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையாவே வந்துட்டு வாங்கியிருந்தோம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் ஃபைனலாக வாங்குகிற பொருளெல்லாம் வாங்கி பேக் பண்ணியாச்சு. கிளம்புற அன்னைக்கு காலையில் இது வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருந்தேன். மேலே வந்துட்டு கொஞ்சம் பேக் பேக்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேண்ட் லக்கேஜ், அது போக கீழே இருக்கிறதெல்லாம் செக்இன் லக்கேஜ். இதுலேயே நான் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருந்தேன். ஒரு ஏழு எட்டு கிலோ கிட்டே எக்ஸ்ட்ரா நான் வச்சுருந்தேன். அது போக தனியாக ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் கேஜி கிட்டே எடுத்து வச்சுருந்தேன். அதாவது இதில் ஒரு எட்டு கிலோ நான் எக்ஸ்ட்ரா வச்சது போக இன்னொரு பத்து கிலோ தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாவு ஐட்டம், மசாலா ஐட்டம்லாம் ரெண்டு ரெண்டாக பேக் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சத்தை எடுத்துட்டேன், எக்ஸ்ட்ரா வெயிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட்டு கொண்டுட்டு போவோம், முடிஞ்சதுன்னா போட்டு விட்டுருவோம், இல்லைன்னா தெரிஞ்சவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களோட லக்கேஜில், அவங்க ஃப்ரீயாக வந்தாங்கன்னா அவங்க லக்கேஜில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பிளான் இருந்தது.
ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் ட்ராவல் vlog வரும், அதில் வந்துட்டு நான் சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி இப்போ நாங்கள் துபாய்க்கும் வந்து சேர்ந்தாச்சு. லாஸ்ட் வீடியோவாக தங்கச்சியோட டெலிவரி vlog போட்டிருந்தேன். நிறைய பேர் நிறையா துவா செஞ்சீங்க. தங்கச்சி அதுக்கப்புறம் தங்கச்சி பொண்ணு எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருக்காங்க. இன்னுமே உங்களோட துவா வந்துட்டு நிறையா கொடுங்க. அப்புறம் நான் பெரியம்மாவாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் என்னை கங்க்ராட்ஸ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எனக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து மாமி ஆகிட்டேன். எனக்கு வந்து நிறையா மருமக்கமார்கள் வந்து இருக்காங்க, மருமகன் மருமகள்ஸ் இந்த மாதிரி. பட் பெரியம்மா அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் கொடுத்தது வந்துட்டு எனக்கு என்னோட தங்கச்சி பொண்ணு தான் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அதனாலேயே உங்களோட கமெண்ட்ஸ் பார்க்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்தியாவிலேருந்து துபாய்க்கு வந்த ட்ராவல் vlog வரும். அதுவுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நான் கொடுப்பேன். ஸோ வீடியோ வந்துட்டு கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.